எந்த சூழ்நிலையும் பாருங்கள், ஏற்கனவே ஓபிஎஸ் அணி இபிஎஸ் தனியாக இருந்தது. அப்போ கூட லிஸ்ட்டு கொடுப்பாங்க ஐயா, ஐயா லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அவர் மனோகரன் என்ன பண்ணுவார், எடுத்து போய் அங்கே edappadi கிட்ட கையெழுத்து வாங்க போவாங்க. நம்ம லிஸ்ட்டை பெண்டிங்கில் போட்டுருவாங்க. அதே edappadi என்ன பண்ண, இவங்களே தீர்ப்பு தீர்மானம் போட்டு எடுத்து வந்து லிஸ்ட்டு எடுத்த எடுத்தாந்து கொடுப்பாங்க. ஐயா பார்ப்பார், ஒரு அஞ்சு நாள் பார்ப்பார், எல்லாரும் கையெழுத்து போட்டுருவார், போட்டு அனுப்பிச்சிருவார். ஆனால் நம்ம ஃபைல பெண்டிங்கில் வைப்பார். அதை எதிர்க்கணும் நான் சுயநலமாக இருந்தாக்கா அன்றைக்கே வந்து வந்து கையெழுத்து போட மாட்டேன், இதை நீங்கள் போட்டால் தான் இதை போடுவேன்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு ஆயிருக்காது. அது வந்து ஐயா வந்து அந்த விதத்தில் பெருந்தன்மையாக சில விஷயத்தை விட்டு கொடுத்ததுனால நீங்கள் அவர் வந்து ஒன்றையும் வேலைக்கு ஆகாத மாதிரியும் அவர் எது எது செயல்பாடு இல்லாத மாதிரியும் துரோகம் செஞ்ச மாதிரி நீங்கள் திணிக்கிறீங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த முடிவுமே எங்களால் எடுக்க முடியல, ரெண்டு பேருக்கும் தனித்தனியா கையெழுத்து போட வேண்டியது இருந்துச்சு, எந்த முடிவுமே எடுக்க விட மாட்டாரு, அவர் பையனை தவிர யாருமே ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சாரு.
ஆமாம், ம், சூப்பர். எந்த முடிவு எடுப்பீங்க? உங்களுக்கு தன்னிச்சையாக இருந்தீங்களே, எந்த முடிவு எல்லா முடிவும் நீங்கள் தானே எடுத்தீங்க. ஏன் நாற்பது சீட்டு நக்கிட்டு போச்சு? ஏன் என்னாச்சு? நீங்கள் தன்னிச்சையாக தானே முடிவு எடுத்தீங்க. இங்கிட்டு வந்து நீங்கள் அந்த பக்கம் சி வி சண்முகத்துக்கு ஆப்போசிட்டாக ஏதோ வேட்பாளர் போட்டீங்க, அவர் ஒரு அவர் யாருமே இறங்கி வேலை செய்யலை. இந்த பக்கம் கேசி வீர வீரமணி, இந்த பக்கம் அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் லிஸ்ட்டு. நீங்கள் தன்னிச்சையாக முடிவு எடுத்தீங்களே, ஜெயிச்சு ஜெயிச்சு காட்ட வேண்டியது தானே. ஏன் தோல்வி அடைஞ்சிங்க? ஏன் நாற்பது சீட்டு என்ன பண்ணீங்க? நீங்கள் கூட்டணி ஆளுங்க கூட்டணியை கூட்டுங்கனாக்கா நம்ம எங்கேயோ இருக்கிற மன்சூர் அலிகான கூட்டை வச்சுன்னு இந்த கேபி முனுசாமி பேசிட்டு இருக்க, இதெல்லாம் கூட்டணியா? அன்றைக்கே தெரியல உங்ககிட்ட வரத்துக்கு பயந்தாங்க சொல்லி.
தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ மூணு மூணு பேர் இருந்தாங்களா சார்?
என்ன ஆச்சு? ஓட்டு என்னங்க ஆச்சு? பாவம் அவங்களே ஏன்டா கூட வந்தேன்னு அவன் ப பிரபாகர் அவர் விஜய பிரபாகர் அவரே தோற்று போனார் பாவம். ஏன் இவங்களால. பட் இது எல்லாமேங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் சாதி ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ இங்கே யாரும் பிரித்து பார்க்கக்கூடாது இந்த கட்சியில். நீங்கள் எல்லா சமூகத்தினரும் ஒன்று எப்போ ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் வந்து வெற்றி அடைய முடியும். இவங்க வேணாம் இவங்க வேணும் சுயநலத்துக்காக கிடையாது, இந்த கட்சி தொண்டர்களுக்காக நீங்கள் இறங்கி போங்கன்றேன். edappadi தான் சொல்கிறேன் நான், இறங்கி போங்க, குறைஞ்சிட மாட்டீங்க, ஒன்றும் தப்பு இல்லையே. நீங்கள் வந்து அடமண்ட்டாக இல்லை வரக்கூடாது ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு இருக்க முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திருப்பியும் தோல்வியை தழுந்தோம்னாக்கா அத்தோட கதை மு ஜோலி முடிஞ்சது.
AIADMK கதை முடிஞ்சதுன்றீங்க.
ரெட்டையிலன்றது அதுதான் ஆள் தான் கதையை முடிச்சிடுவார்.